ஈரோடு மாவட்டம் சோலார் டு லக்காபுரம் முன்பு மெயின் ரோடு அருகில் புதிய உதயம் வீடுகள் மற்றும் வீட்டுமனைகள் விற்பனைக்கு. சோலார் புதிய பேருந்து நிலையம் மற்றும் சோலார் ரவுண்டானாவிலிருந்து 2 நிமிட பயண தொலைவில் இந்த மனை அமைந்துள்ளது.
ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ரேட் 2400 ரூபாய் முதல். சிறப்பு அம்சங்கள்:
33 அடி அகலமான தார் சாலை வசதி செய்யப்பட்டுள்ளது. பொது இடம் மற்றும் மின்சார வாரியத்திற்கு தனி இடம் அமைக்கப்பட்டுள்ளது.
மனைகள் வாங்கும் அனைவருக்கும் லீகல் புக் ஒப்பீனியன் வழங்கப்படும். அண்டர் கிரவுண்ட் டிரைனேஜ் வசதி மற்றும் மின்சார வசதி செய்யப்பட்டுள்ளது.
சாலை இரு புறங்களிலும் மரங்கள் வளர்க்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி குடிநீர் பைப்லைன் வசதி செய்யப்பட்டுள்ளது. வீட்டு மனை சுற்றிலும் காம்பவுண்ட் சுவர்கள் அமைக்கப்பட்டுள்ளது. வீட்டு மனை வாங்க, வீடு கட்ட 85% வங்கி கடன் வசதி செய்து தரப்படும்.
2 BHK வீடுகள் 66 லட்சம் முதல். இடம் பிளஸ் வீடு லேண்ட் ஏரியா பேஸ்ட். 3 BHK வீடுகள் 78 லட்சம் முதல். இடம் பிளஸ் வீடு லேண்ட் ஏரியா பேஸ்ட். அனைத்து வசதிகளும் கூடிய வீடுகள்.
உடனடியாக குடியேறும் வகையிலும் 2 BHK and 3 BHK வீடுகள் அமைந்துள்ளது. குறிப்பு: ஈரோடு, கோயம்புத்தூர், நாமக்கல், திருச்செங்கோடு ஆகிய பகுதிகளிலும் எங்களது வீடுகள் மற்றும் வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளது. மேலும் விவரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும்.